ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல ஒரு டிஃபன் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். உளுந்தம்பருப்பு மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். அதோட இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக நான் முதல்ல ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போயிட்டு பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். இப்போ வறுத்து எடுத்ததை நான் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இதை வேறு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு அது கூட அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் உளுந்த மாவு இருந்தது, அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு புட்டு பதத்துக்கு நல்லா உதுத்த மாதிரி பசைஞ்சு விட்டுக்கலாம். உளுந்து சேர்க்குறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. எலும்பு மூட்டுகள்லாம் நல்லா பலப்படும். இப்போ இந்த அளவுக்கு உதிரு உதிராக வச்சுருக்கிறேன். இப்படி இந்த அளவுக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ அதை நான் இதை வேக வச்சு எடுக்க போகிறேன். அதுக்காக நான் இட்லி தட்டில் துணி போட்டுட்டு அதில் இதை சேர்த்துக்கிறேன். புட்டுக்குள்ளே இருந்தால் அதில் கூட செஞ்சுக்கலாம். முதல்ல இட்லி கொப்பரையில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். அதோட இப்போது நம்ம பிளேட்டில் கொட்டி வச்சுருக்கிறத நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் ஆகும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பிளேட்டில் தட்டி வச்சதை நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை நிறைய சேர்த்திங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நான் தேங்காய் பூ திருவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூவும் நல்லா நிறைய சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த சூட்லேயே நாட்டு சர்க்கரை நல்லா இலகி நல்லாயிருக்கும். இப்போ நான் இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நெய் தேவைப்பட்டது அப்படின்னா நெய் கூட சேர்த்துக்கோங்க. சுவையான உளுந்தம்பருப்பு புட்டு ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.